அனைவருக்கும் வணக்கம் திருச்செந்தூர் கோயிலில் தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த கூட்டம் நடைபெறுகிறது முன்னாலே இது பற்றி விரிவாக சொல்லியிருக்கிறார்கள் இன்னும் பல பேருக்கு இந்த திராவிடம்தான் தமிழுக்கு அரண் என்று கருதி கொண்டிருப்பவர்கள் இருக்கிறார்கள் ஆனால் திராவிடம் ஆரியத்தினுடைய படை ஆரியத்திற்கு அரண் என்பதை நடைமுறையில் அவர்கள் மெய்ப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த ஆட்சியாளர்கள் இது சேகர் பாபுனுடைய அறியாமையோ அடாவடியோ மட்டுமல்ல ஸ்டாலின் சொல்வதை செயல்படுத்துகிற இடத்தில் சேகர்பாபு இருக்கிறார் அவர்கள் தமிழில் பேசுவார்கள் அக்கரகாரத்தோடு அனுசரித்து போவார்கள் அதுதான் அவர்களுடைய வழிமுறை நான் சொல்வதற்கான காரணம் இருக்கிறது நீங்கள் தமிழில் சொல்லுகிற போது தமிழில் வழிபாடு நடத்த வேண்டும் தமிழில் அர்ச்சனை செய்ய வேண்டும் என்கிற போது அவர்கள் சொல்வார்கள் காலங்காலமாக ட்ரெடிஷன் என்ற ஒரு வார்த்தையை அரசமைப்பு சட்டம் சொல்லுகிறது என்பதெல்லாம் சொல்வார்கள் ட்ரெடிஷன் என்பதற்கான அந்த மரபு என்பதற்கான வரையறை என்ன எவ்வளவு ஆண்டுகள் என்ன என்பதை பற்றிய வழக்குகள்லாம் நடந்திருக்கிறது ஒன்றும் புதுசு கிடையாது இந்த பாபர் மசூதி இடிப்பு அயோத்தி கோயில் வழக்கில் இது பற்றியெல்லாம் நிறைய செய்திகள் வந்தால் அது ஒரு இருபது ஆண்டுகளுக்கு மேலே நடந்த ஒரு வழக்கு அதில் பல செய்திகள் ட்ரெடிஷன் என்று சொன்னால் நீ வரலாற்றில் அறிய முடியாத காலம் வரையிலும் இருக்க வேண்டும் இந்த உகுமாயன் கபீர் இப்போது தான் சொன்னார் பதிமூணாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் இங்கே தமிழ் வெளியேற்றப்பட்டு ஆட்சியிலே சமஸ்கிருதமும் ஆட்சியிலே தெலுங்கும் இசையிலே தெலுங்கும் இந்த கடவுள் வழிபாட்டிலே சமஸ்கிருதமும் கோலோச்சிய தொடங்கியது அப்படித்தான் எனவே கண்ணுக்கு தெரியாத காலத்திலிருந்து சமஸ்கிருதம் இல்லை அப்படி ஒரு மொழியே அவ்வளவு காலம் இல்லை இதையெல்லாம் நாம் சட்டப்படி மெய்ப்பித்திருந்தாலும் கூட இவர்கள் அர்ச்சனை மொழியாக தமிழை அனுமதிப்பதில்லை ஆனால் இவர்கள் ஒன்று சொல்வார்கள் தமிழன் உள்ளே போய்விட்டால் பிறகு தமிழ் வரும் தமிழர்களை அனைத்து சாதியைச் சேர்ந்தவர்களையும் அர்ச்சாராக்குவதுதான் கலைஞர்களுடைய விருப்பம் பெரியாருடைய நெஞ்சில் தைத்த முள் இதெல்லாம் பேசுவார்கள் நான் அந்த செய்தியை மட்டும் சொல்ல விரும்புகிறேன் அனைத்து சாதியினரும் அர்ச்சக என்பதை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்களா இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் அன்றைக்கு ஆட்சியில் இருந்த எடப்பாடி ஆட்சியில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு தொடர்பான கோயில்களில் அர்ச்சகர் முதல் செக்யூலர் ஜாப்ஸ் சொல்வார்கள் மதம் சாராத பல பணிகள் இந்த கணக்கு உள்ள வேலைகள் அக்கவுண்ட் வேலைகள் பார்ப்பது வாயில் காவலராக வேலை பார்ப்பது இந்த மாதிரியான பணிகள் வரை நியமிப்பதற்கு அதற்கான ஆணை பிறப்பித்தார்கள் சாதி தடை இல்லை என்பதற்கான ஆணையை பிறப்பித்தார்கள் அந்த ஆணையின் அடிப்படையில் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்டில் ஸ்டாலின் ஆட்சியில் ஒரு பேரை வெவ்வேறு சாதியைச் சேர்ந்தவர்கள் பிராமணர்கள் உட்பட இருபத்தேழு பேரை எல்லாருமே பிராமணர் அல்லாதவர்கள் கிடையாது பிராமணர் உட்பட இருபத்தேழு பேரை வெவ்வேறு சாதிகளைச் சேர்ந்தவர்கள் அர்ச்சகராக போட்டார்கள் அர்ச்சகர் என்று ஒரு வேலையை போட்டார் இப்ப நீங்க வந்து ஒருத்தர் வந்து கலெக்டர் டெசிக்னேஷன்ல ஒருத்தர் போடுறீங்க அவர் ஒரு அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் கூட ஐயர் சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் ஒரு கலெக்டர் சேர்ல தான் உட்காருவார் கலெக்டருக்குள்ள அதிகாரம் தான் அவருக்கு இருக்கும் ஆனால் இந்த அனைத்து சாதியின் அர்ச்சகர் இந்த இருபத்தி பேரை போட்டாங்கல்ல அந்த இருபத்தி ஏழு பேரில் யாராவது அர்ச்சகர் பணி செய்து கொண்டிருக்கிறார்களா அர்ச்சகருடைய சம்பளத்தை வாங்குவார்கள் அர்ச்சகர் என்ற டைட்டில் இருப்பார்கள் அவர்கள் எல்லாம் இந்த மடப்பள்ளியில் உட்காந்துட்டு இருப்பான் வெளியில் உட்காந்துட்டு போய் நாங்கள் பார்க்கிற போது அது ஒவ்வொரு இடத்திலும் சந்திக்கிறோம் அமர்த்தப்பட்டவன் கூட அர்ச்சகர் பணியில் இல்லை அர்ச்சகர் என்ற டைட்டில் இருக்கிறான் அவ்வளவுதான் அதை எதிர்த்து உடனடியாக அகரகாரத்திலிருந்து வழக்குக்கு போனார்கள் ஆர் எஸ் எஸ் காரன் வழக்குக்கு போனான் அந்த வழக்கில் எதிர்வாதியே இல்லாமல் ஒரு வழக்கு நடந்தது தமிழ்நாடு அரசு எதிர்வாதி என்று பெயரில் இருக்கிறது எதிர்வாதமே செய்யாத ஒரு தீர்ப்பு ஒரு கன்சல்ட் தீர்ப்பு இது இரண்டாயிரத்திலே செய்கிறார்கள் நீங்கள் பெருவுடையார் தஞ்சை பெருவுடையார் கோயிலில் தமிழில் அர்ச்சனை செய்ய வேண்டும் என்று நான் வழக்குக்கு போகிற போது அன்றைக்கு இருந்து அண்ணா அதிமுக ஆட்சி என்ன செய்தது சமஸ்கிருதம் தமிழ் ரெண்டிலும் செய்கிறோம் என்று சொன்னார்கள் அதையே நீதிமன்ற உத்தரவாக அவர்கள் போட்டார்கள் இதுக்கு பேர் பேர் உத்தரவு அதே போல அனைத்து சாதீனாக கூடாது என்பதற்கு ஒத்திசைவான ஆர்டர் தான் வந்தது அது பல பேர் கவனிக்கவில்லை அவர்கள் போய் இந்த ஆகமத்தில் தடை இருக்கிறது சொன்னார்கள் முன்னாலே மூங்கிலடியார் கூட ஆகமத்தை பற்றி எல்லாம் பேசினார்கள் ஆகமத்திலே மிக பெரும்பாலும் இல்லை ஒரு விசித்திரமான நிலை இந்த இந்த வழக்கை பொறுத்தளவில் தீர்ப்பு வந்திருக்கிறது சேஷம்மாள் வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் ஐந்து நீதிபதிகள் கொண்ட நீதிமன்றத்தினுடைய முழு கான்ஸ்டியூஷன் பெஞ்சினாலே விசாரிக்கப்பட்டு தீர்ப்பு அளிக்கப்பட்டது என்ன சொல்லியிருக்கிறார்கள் அதுல பல பேரு அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு நீண்ட காலம் நடந்த விசாரணை எல்லாத்துக்குமே ஆகமத்தில் சொல்லிருக்குங்கிறான் ஒரு குறைந்தபட்சம் ஒரு நீதிமன்றம் என்ன கேட்கணும் அதனுடைய ஒரு ஜெராக்ஸ் காப்பியை கொண்டா அல்லது அதனுடைய ஆங்கிலத்தினுடைய டிரான்ஸ்லேஷனை கொண்டு கோர்ட்டில் தாக்கல் பண்ணுன்னு கேட்கணும் இல்லை அப்படி கேட்கவே இல்லை ஆகமத்தில் இருக்குன்னு ஒருத்தர் ஏறி பெஞ்சில் ஏறி சொன்னார்னா ராகவாச்சாரி ஒருத்தர் சொன்னார்னு வச்சிங்களேன் ராகவாச்சாரி இஸ் அத்தாரிட்டி அது எப்படி சொல்ல முடியும் நீங்க ஒரு டெக்ஸ்ட் காட்டுறீங்க ஒரு புத்தகத்தில் இருக்கிறது இது ஆகமத்தில் இருக்கிறது என்று சொன்னால் ஆகமங்கிற புத்தகத்தை காட்டு அப்படி எதையும் செய்யவில்லை அப்படி எதையும் கோரி நீதிமன்றம் விசாரிக்கவில்லை அப்படி விசாரிக்காமலே கூட அவர்கள் கொடுத்த சாட்சிகளை வைத்தே நீதிமன்றம் என்ன சொன்னது என்று சொன்னால் ஆகமம் இஸ் சைலண்ட் ஆன் லாங்குவேஜ் சைலண்ட் ஆன் காஸ்ட் சொல்லிவிட்டது ஆகமத்தில் இந்த சாதியார் தான் அர்ச்சகராக வேண்டும் என்று சொல்லவில்லை இந்த மொழியில் தான் அர்ச்சனை செய்ய வேண்டும் என்று சொல்லவில்லை இட் இஸ் கேஸ் நியூட்ரல் லாங்குவேஜ் நியூட்ரல் ஆர்டர் அண்ணா நீ இங்க என்ன சொல்லிட்டு இருக்கிற ஆகமத்தில் சமஸ்கிருதம் இருக்கிறது சொல்லிட்டு இருக்கீங்க அதுதான் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க உச்ச நீதிமன்றத்தில் நீ போட்ட வழக்கிலேயே அதுதான் சொல்லியிருக்கிறான் ஆகமத்தில் இந்த மொழியில் தான் செய்ய வேண்டும் என்று சொல்லவில்லை இந்த சாதியைச் சேர்ந்தவர்கள் தான் அர்ச்சகராக இருக்க வேண்டும் என்று சொல்லவில்லை என்பதை உச்ச நீதிமன்றம் சேஷம்மாள் வழக்கிலே சொல்லியிருக்கிறது சேஷம்மாள் வழக்கில் எங்கேயாவது ஆகம மீறல் நடந்திருக்கிறதா என்பதை மொத்தமாக ஆணை போட முடியாது ஏனென்றால் ஆகமப்படி நடக்கிறதா என்பதை விசாரித்த அந்தந்த ஒவ்வொரு கோயிலுக்கும் தனித்தனியான வழக்கு வந்தால் தான் விசாரித்து சொல்ல முடியும் அவங்க அம்மையார் சொன்னது போல நாற்பத்தி நாலாயிரம் லட்சம் கோயில் இருக்குது ஆக இந்த அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற கோயில் அதுல எல்லா கோயிலையும் பண்ணிட முடியாது இது பற்றி இப்ப நீங்க இந்த இந்த இதை பற்றி விசாரணை எங்க வருதுன்னா அனைத்து சாதியினர் அர்ச்சகர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆகஸ்ட்ல ஸ்டாலின் அரசு ஒரு இருபத்தி ஏழு பேரை போட்டாங்கல்ல அந்த அது தொடர்பான ஒரு வழக்கில் இது பற்றி விசாரணை வருகிறது இது பற்றி விவாதம் வருகிறது இந்த சேஷம்மாள் வழக்கெல்லாம் அடுத்து பேசுகிறார்கள் பேசுகிற போது நீங்கள் என்ன சொல்ல வேண்டும் சேஷம்மாள் வழக்கில் மிக தெளிவாக சொல்லுகிறது இந்த ஆகமத்தில் அப்படி எதுவும் சொல்லவில்லை ஒருவேளை ஆகமத்தில் சாதி சொல்லப்பட்டிருந்தால் அது கடைபிடிக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை ஆகமத்தை விட அரசமைப்பு சட்டமே உயர்வானது படி எந்த காரணத்தை கொண்டும் தீண்டாமை அனுசரிக்க முடியாது ஆண் பெண் என்ற வேறுபாடு பார்க்க முடியாது சாதியை சொல்லி புறக்கணிக்க முடியாது என்பதை உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது இதை எடுத்து சொல்ல வேண்டிய பண்டாரி இந்த மாலா என்ற ரெண்டு நீதிபதிகள் அவர்கள் விசாரிக்கிற போது அவன் என்ன சொல்றான் அது முடியாது எனவே ஆகம கோயில் எது அல்லாத கோயில் என்று ஆய்வு செய்த பிறகுதான் முடிவெடுக்க வேண்டும் அதுவரையிலும் தீர்ப்பு சொல்வதை தள்ளி வையுங்கள் என்று அவன் வாதான் அந்த பிரச்சனை இதுவரையிலும் தீர்க்கப்படாமல் இருக்கிற பிரச்சனையா தீர்ந்து போன பிரச்சனை எம்ஜிஆர் ஆட்சியிலே கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஓய்வு பெற்ற நீதிபதி மெகராஜன் தலைமையில் இதே பிரச்சனையை பற்றி விசாரிப்பதற்கான ஆணையம் அமைக்கப்பட்டது பல்வேறு சமய சான்றோர்கள் ஈடுபட்டிருந்தார்கள் பல்வேறு எல்லா இந்த ஆரியம் சார்ந்த சமய சான்றோர்களிடம் கூட விசாரணை நடத்தப்பட்டது அவர்களெல்லாம் விரிவான ஆவணங்களை சமர்ப்பித்தார்கள் அதையெல்லாம் பார்த்த பிறகு மகராஜன் குழு ஒரு அறிக்கை ஒரு நீண்ட அறிக்கை அது பெரிய அந்த அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது எந்த கோயிலிலும் ஒரு ஆகமம் தொடர்ந்து பின்பற்றப்படவில்லை ஒரு ஆகமத்தின் அடிப்படையில் கட்டப்பட்ட ரெண்டு விஷயம் பிளானிங் டெம்பிள் ரிச்சுவல் ரெண்டும் சேர்ந்தது ஆகமம் ஒரு கோயிலில் இந்த கருவறைன்னு கருவறை அர்ச்சனை மண்டபம் அர்த்த மண்டபம் மகா மண்டபம் முக மண்டபம் இந்த வெளியில் இருக்கக்கூடிய மரம் அதற்கு பிறகு சைவ கோயில் இருந்தால் வைணவ கோயில் இருந்தால் கோயில் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான கட்டமைப்பு அதே போல் எந்த கிழமையில் எந்த கோயிலுக்கு என்ன விதமான சடங்குகள் செய்யப்பட வேண்டும் என்னென்ன வகையான உணவுகள் படைக்கப்பட வேண்டும் இதில் எல்லாமே காலம் அது வந்து ஒரு பல்லாயிரம் ஆண்டுகளாக இருக்கக்கூடிய செய்தி அது நீங்க ஒரு கோயில் காமிக ஆகமத்தின் பிடியில் கட்டப்பட்ட ஒரு கோயில் அந்த கோயில் அதே அடிப்படையில் மட்டும் நீண்ட காலம் இல்லை பல்வேறு மன்னராட்சி காலத்தில் பல்வேறு மக்களுடைய விருப்பங்கள் அல்லது இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் மாற்றங்கள் இதை வெற்றி பல்வேறு மாற்றங்கள் நடந்திருக்கிறது மூங்கிலடியார் சொன்னார்கள் ஒவ்வொரு மாதமும் டிசம்பர் பன்னெண்டாம் தேதி பன்னெண்டு மணிக்கு ராத்திரி மணிக்கு எல்லா கோயிலும் திறந்திருக்கும் சர்ச்சி திறந்திருந்தா அது ரைட்டு எல்லா கோயிலும் திறந்து எல்லா எல்லா போய் எல்லாரும் வழிபடுவான் எது புத்தாண்டுக்கு அந்த புத்தாண்டு என்ன கிறிஸ்தி நேரா கிறிஸ்துக்கு பிறகு அந்த எல்லாம் மக்கள் விருப்பம் நடத்திட்டு போறாங்க அது நீங்க அனுமார் சிலை இருக்கும் பாத்திரீ சைவ கோயில் அனுமார் சிலை இருக்கும் அவர் வைணவர் ஆகமம்னா ரெண்டுக்கு டாலி ஆகாது இதுல ஒரு இருபத்தி எட்டு இருக்கு தடுத்து நியாகம் நடைமுறையில் என்ன அந்த பழைய காலத்தில் சைவ வைணவம் சண்டை நடந்தது எல்லாம் காலம் எல்லாமே ஒரே ஒரே வீட்டுக்குள்ள பரமசிவம் இருக்கார் வேணுகோபால் இருக்கிறார் அப்ப இது வந்து ஒரு ஒரு கட்டத்தில் எல்லாருமே சமரசமாயி எல்லாரும் எல்லாரும் கோயிலுக்கு போறாங்க எனவே கட்டமைப்பு விட்டது கட்டமைட்டது சைவ கோயிலுக்குள்ளே அனுமார் சிலை இருக்கிறது நவக்கிரக சிலை என்பதெல்லாம் பின்னாலே வந்தது எந்த ஆகம கோயில் இருக்க முடியாது இது எல்லாம் மெகராஜன் குழு அவர்கள் வைத்து சாட்சியங்களை வைத்து ஒரு நீண்ட அறிக்கை கொடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அதற்கு பிறகு இந்த ஆகம கோயில் இது ஆகம அல்லாத கோயில் இது ஆகம கலப்பு கோயில் இது விசாரிக்க வேண்டிய வேலையே கிடையாது ஆனால் ஸ்டாலின் ஆட்சி என்ன சொல்லுவது தலைமை வழக்கறிஞர் சண்முக சுந்தரம் வழியில சண்முக கட்சிக்காரரு சாதாரண ஆள் கிடையாது வெறும் வக்கீல் இல்லை அவர் திமுக பழைய ஆளு அவர் அவர் வழியா என்ன சொல்றாங்கன்னா நாங்க ஆகம கோயில் எதுன்னு விசாரிக்கிறதுக்கு நீங்க மயிலாடு கமிட்டி போட்டீங்கன்னா நாங்கள் ஏத்துக்கிறோன்றான் இவன் சொல்ல வேண்டிய வேலை என்ன அப்படி ஒரு கமிட்டி போடுங்கன்னு அவன் எதிர்த்தரப்பு கேட்கிற போது ஏற்கனவே மகாராஜன் குழு இருக்குது அதன் பிறகு கலைஞர் ஆட்சியில் ஏகே ராஜன் குழு இருக்கிறது அந்த ஏகே ராஜன் குழுவில் இவர் இந்த இருந்தது இந்த உயர்வான மொழி தமிழ்லாம் வெளியில பாடுற மொழின்னு சொல்லக்கூடிய ஆதீனங்களும் இருந்தாங்க அதுல அந்த குழு சேர்ந்து விசாரித்ததுல அதுலயும் என்ன சொன்னாங்க ஆகம கலப்பு நடந்து நடந்துவிட்டது எனவே ஒற்றை ஆகமத்தின் அடிப்படையில் எந்த கோயிலும் கிடையாது எனவே நடைமுறையில் சைவர்களை சைவ கோயிலில் அர்ச்சகராக வையுங்கள் வைணவர்களை வைணவ கோயிலில் வையுங்கள் அவ்வளவுதான் மற்றபடி எந்த வித பாகுபாடும் காட்ட முடியாது இவன் குறுக்க வந்து கோத்திரம்னு சொல்றான் கோத்திரம் என்பது தமிழர்களுக்கு கிடையாது இப்ப நம்மளால ஒண்ணுமே இருக்காது அரை ஏக்கர் இருக்கு மிராசுன்னு ஒண்ணு போட்டுவாங்க தெரியுமா பத்திரிகையில அவர் மிராசு போட்டுக்குவாரு அவர் ஊர்ல சொல்லிக்கிறதுக்கு ஒண்ணு அவர்கிட்ட ஒண்ணு இருக்காது ஒரு அரை ஏக்கர் வச்சிருப்பாரு அது இன்னாரு பேரு மிராசுன்னு போட்டுக்குவாரு அப்புறம் ஜாதி பட்டம் போட்டுக்குவாரு அதுல வந்து இந்த கோத்திரம் எல்லாம் கௌசிக கோத்திரம் கௌடின்ய அப்படி எல்லாம் தமிழர்களுக்கு கிடையாது அது ஆரிய கோத்திரம் அது ரிஷிகள் பேரால வரக்கூடிய கோத்திரம் அந்த கோத்திரத்தின் அடிப்படையில் தான் அர்ச்சகர்கள் நியமிக்கணும் சொன்னா தமிழர்களை நியமிக்க கூடாதுன்னு அர்த்தம் இப்ப சேஷம்மாள் வழக்கில் அதையெல்லாம் சொல்லிட்டாங்க இப்போ நான் எதுக்கு சொல்ல வரேன்னா ஆரியமும் திராவிடமும் எதிரெதிர் எதிர் முகாமிலே இல்லை ஆரியத்திற்கு அரசு அரணாக திராவிடம் இருக்கிறது இந்த தீர்ப்பே சான்று

காலம் கிளப்பால் அது எனவே இன்றைக்கு ஒரு ஆகமத்தின் அடிப்படையில் ஒரு கோயில் அர்ச்சகர் என்பது அனைத்து சாதியரும் கிடையாது என்பதை தான் சொல்லாமல் சொல்லுகிறது திராவிட ஆட்சி வெளியில் ஆட்சி ஒடுக்கப்பட்டவர்கள் ஆட்சி அப்படிலாம் கிடையாது இவர்கள் சட்சூத்திரர்கள் பிராமண ஆரியத்திற்கு தொண்டாற்றுவதிலேயே பெருமை பெருமைப்படக்கூடிய சட்சூத்திரர்கள் இவர்கள் அதன் மூலமாக பதவி கிடைக்கும் அதன் மூலமாக பெருமை கிடைக்கும் என்பதற்காக செய்கிறார்கள் எனவேதான் நம்ம வந்து இவர்கள்ட்ட நம்ம பல பேர் இன்னும் கூட சொல்லிட்டு இருக்கிறாங்க ஸ்டாலின் கிட்ட போய் நீங்க நேரம் ஒரு தடவை பார்த்து சொல்லிட்டீங்கன்னா நேரா பார்த்து அவர்கிட்ட நம்ம பேசுறது அவருக்கு புரிய போதான் அவருக்கு ஒன்று ஒன்றுக்கும் அவருக்கு சாப்பிடலாமான்னு கேட்கறதுக்கு பிட்ல வேணாத எழுதி தர வேண்டியிருக்குது ரொம்ப ரொம்ப தெளிவான ஆளு. ஒண்ணு புர்ணாகம் கிடையாதுங்க. அவங்க எல்லாம் வந்து ஒரு குடும்பம் அந்த அப்படியே வந்துட்டாங்க. ஒண்ணும் தெரியாது. ஒண்ணும் தெரியாது. நான் தெரியாதுங்கிறது தெரிஞ்சு நான் சொல்றேன். சும்மா நான் ஏதோ கற்பனர்ச்சே சொல்லல. நீங்க கூட இருக்கிற ஐ.ஏ.எஸ் ஆபீசரிய யாராவது தடவை போய் பேசி பாருங்க. அவர் பாவம் கண்டு போயிடுவான். சும்மா உண்மை கிடையாது. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா அந்த நீங்க இன்னிக்கே பாருங்க. ஒரு தகவல் அறிவர்மை சட்டத்தில் வாங்க கேள்வி போட்டு வாங்கி வச்சிருக்கேன் என்ன தமிழ்நாட்டினுடைய ஐஏஎஸ் அதிகாரிகளில் ஐபிஎஸ் பி எஸ் அதிகாரிகளில் தொண்ணூறு விழுக்காட்டுக்கு மேல வேற மாநிலத்துக்காரன் இப்ப இவன் தான் இவருக்கு பக்கத்தில் உட்காந்துட்டு என்ன பண்ணிடவா இவர் தான் அவர் நடந்துட்டு இருக்கிறாரு இவருக்கு என்னன்னா கல்லா கட்டுறதுக்கு படம் வந்துச்சுன்னா அதுல இடைஞ்சிருந்தா மட்டும் இவருக்கு விவரமா தெரியும் அதை தவிர அதுக்கெல்லாம் வழி ஏற்படுத்திட்டா நீ எது வேணாலும் பண்ணிட்டு போ அது என்ன பிரச்சனை இருக்கு எனவே இந்த ஒரு ஆரியமும் திராவிடமும் ஒரு அணிவகுப்பில் எல்லா இடத்திலும் ஒவ்வொரு ஒவ்வொரு துறை சார்ந்து சொல்ல முடியும் வேலை வாய்ப்பில் தொழில் வாய்ப்பில் தொழில் கொள்கைகளில் எல்லாவற்றையும் தென்னக பதிப்பு தான் திராவிட ஆட்சி ஆரிய மாடலுடைய தென்னக பதிப்பு தான் அது ஒரு கொஞ்சம் வெள்ளையா இருக்கு ஒரே மாடல் தான் கருப்படிச்சு விட்டுட்டீங்கன்னா அது ஸ்டாலின் ஆட்சி வெளியில தெரியாம பேசிட்டு நம்ம பல பேர் இருக்கிறான் அது பிஜேபி உள்ள சொல்லிட்டு பிஜேபி தனியாலும் போற வேண்டியது பத்து நாள் பத்து நாள் கோயில செயற்கையா ஒரு இதுல திடல்ல உருவாக்கிட்டு அங்க வழிபாடு நடத்தலான்றான் இங்க உள்ள கோயிலுக்கு தமிழ் நடத்து என்பதற்கு நீங்க தமிழில் நடத்த தடை தடைசிகரவன் ஆரியம் தமிழில் நடத்து என்று கோரிக்கையே தடை செய்கிறவன் திராவிடம் ரெண்டு பேரும் ஒன்று தானே எனவே இதுல இந்த திராவிட மயக்கம் யாருக்கு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது தமிழ் தேசியம் தான் அனைத்திற்கும் விடுதலை நன்றி வணக்கம் அடுத்ததாக தமிழ் தேசிய